வணக்கம் தமிழ் திரை நண்பர்களே, மீண்டும் ஒரு பிரம்மாண்டமான சினிமா அப்டேட்டுடன் உங்களை சந்திப்பதில் செம்ம சந்தோஷம். உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ரசிகர்கள் காத்துக்கிட்டிருக்கிற ஒரு அதிசயம் Avatar 3 Fire and Ash, James Cameron. ஆமா நண்பர்களே, தி ஜேம்ஸ் கேமரன் திரும்பி வந்துட்டாரு. இந்த முறை அவர் நமக்கு காட்ட போறது வெறும் நீல நிற கடல் மட்டும் இல்ல, நெருப்பும் சாம்பலும் தீயும். ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த படம் பல ரெக்கார்டுகளை உடைக்க ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு இந்த வீடியோல அவதார் 3 பத்தியும் புதிய வில்லன்கள் யாருன்னும் இதுவரை யாரும் பெருசா பேசாத செம்ம இன்ட்ரெஸ்டிங் விஷயங்கள் எல்லாம் பார்க்க போறோம். முக்கியமா இந்த படத்தோட ரன்னிங் டைம் உங்களை மிரள வைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல இதை கேட்டா நீங்க ஷாக் ஆகிடுவீங்க. அவதார் 3 ரன்னிங் டைம் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 15 நிமிடங்கள். ஆமா நண்பர்களே, அவதார் 2 விட இது இன்னும் நீளம். டைட்டானிக் படத்துக்கு பிறகு ஜேம்ஸ் கேமரூன் இயக்கிற மிக நீளமான படம் இதுதான். ரிலீஸ் தேதி டிசம்பர் 19, 2025. கிறிஸ்துமஸ் விடுமுறைக்கு இதை விட பெரிய ட்ரீட் வேற எதுவும் இல்லை. தியேட்டர்ல பாப்கார்ன் வாங்கிட்டு செட்டில் ஆனா 3 மணி நேரம் வேற உலகத்துக்கே போயிடலாம். இப்போ ஒரு பெரிய மாற்றம். அவதார் 1 அவதார் 2ல கதை சொன்னது ஜேக் சல்லி. ஆனா இந்த முறை ஜேக் இல்லை. அவதார் 3ல கதை சொல்ல போறது அவரோட ரெண்டாவது மகன் லோஆக். இது ஜேம்ஸ் கேமரூனே அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஒரு அப்பா குடும்பத்தை காப்பாத்துற கதை இல்லை, இப்போ இது ஒரு இளைஞனோட பார்வையில சொல்லப்படும் யுத்த கதை. அவதார் 2லயே லோஆக் தன்னை ஒரு அவுட்காஸ்டர் மாதிரி ஃபீல் பண்ணுவான். இப்போ அவன் கண்ணோட்டத்துல இந்த யுத்தத்தை பார்க்கும்போது எமோஷன் இன்னும் ஹெவியா இருக்கும். இப்போ இந்த படத்தோட கோர் பாயிண்ட்டுக்கு வருவோம். ஃபயர் அண்ட் ஆஷ் இந்த டைட்டிலுக்கே காரணமானவங்க Ash People. இவங்கள பரையன் பகவான் கிளான்ஷன் சொல்றாங்க. இவங்க வாழ்ற இடம் எரிமலைகள் நிறைந்த பகுதி. இது வரைக்கும் நம்ம பார்த்த நாவி மக்கள் இயற்கையை நேசிப்பவங்க. ஆனா இந்த Ash People அப்படி இல்லை. இவங்களுக்கு கோபம், வெறுப்பு, அதிகார வேட்கை தான் முக்கியம். இவங்களோட தலைவி வராங். இதுதான் இந்த படத்தோட மெயின் வில்லி. உடம்பு முழுக்க சாம்பல் பூசி பேய் மாதிரி ரொம்ப பயங்கரமான லுக். ஏன் இவங்க இவ்வளோ கொடூரமா இருக்காங்க தெரியுமா? ஒரு சோகமான பிளாஷ்பேக் இருக்கு. ஒரு நாள் இவங்க வாழ்ந்த இடம் எரிமலையால அழியும் போது அவங்க கடவுளேவா இவங்கள காப்பாத்த வரலையாம்.
அதுக்கப்புறம் தான் இயற்கையை வெறுத்து நெருப்பை வணங்க ஆரம்பிச்சாங்க. இயற்கையே எதிர்க்கிற ஒரு நாவி கூட்டம். அது ஜேக் சல்லிக்கே எதிராக நின்னா நினைச்சு பாருங்க எப்படி இருக்கும். நெருப்பு ஒரு பக்கம், வானம் இன்னொரு பக்கம். இந்த படத்துல டேட் அண்ட் விண்ட் ட்ரேடர்ஸ் அக்கன்னு ஒரு புது நாவி கூட்டம். இவங்க தரையில இல்ல, வானத்துல வாழ்றவங்க. கப்பல் வேணாம், இவங்க பயணம் பண்றது ராட்சத ஜெல்லிஃபிஷ் மேல. மெடுசாய்ட்ஸ்னு சொல்லப்படுற புலூன் மாதிரி இருக்கும் பெரிய உயிரினங்கள். இவங்க தோற்றமே ஒரு திருவிழா மாதிரி கலர்ஃபுல். Ash People இருட்டா இருந்தா இந்த விண்ட் ட்ரேடர்ஸ் வானவில் மாதிரி ஜொலிப்பாங்க. இந்த விஷுவல்ஸ் தியேட்டர்ல பார்த்தா கண்டிப்பா கூஸ்பம்ப்ஸ். இப்போ ஸ்பைடர் பத்தி பேசலாம். அவதார் 2 கிளைமாக்ஸில் ஸ்பைடரை அவனோட அப்பா குவாரிச்சை காப்பாத்தி விடுவான். இந்த விஷயம் ஜேக் சல்லி குடும்பத்துக்கு தெரிய வந்தா பெரிய பிரச்சனை வெடிக்கும். குவாரிச் இந்த முறை இன்னும் வெறித்தனமா திரும்பி வரப்போறாரு. ஆனா ஸ்பைடர் யாரு பக்கம் நிக்க போறான்? அதுதான் மெயின் ட்விஸ்ட். அதே மாதிரி க்ரீ, இவங்களுக்கு இயற்கையோட ஒரு வயர்லெஸ் கனெக்ஷன் இருக்குன்னு சொல்றாங்க. அவதார் 3ல இவங்களோட சக்தி இன்னும் அதிகமாகும். ஒருவேளை ஆஷ் பீப்புளோட நெருப்பை அணைக்கிற ஒரே சக்தி கிரி கிட்ட தான் இருக்கலாம். டிசம்பர் 2025 ரிலீஸ் ஆகிற இந்த படம் அவதார் வரிசையிலேயே பெஸ்ட் ஆஃப் the ட்ரிலஜின்னு விமர்சகர்கள் சொல்றாங்க. இது வெறும் ஆக்ஷன் படம் இல்லை. குடும்பம், துரோகம், பழிவாங்குதல், எமோஷன் எல்லாம் கலந்த ஒரு சினிமேட்டிக் ரோலர் கோஸ்டர். ஸோ நண்பர்களே, டிசம்பர் 19 2025 கேலண்டரில் மார்க் பண்ணிக்கோங்க. பண்டோரா உலகம் தீப்பிடிக்க போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அவதார் 3ல நீங்க யாரை பார்க்க ரொம்ப ஆவலா இருக்கீங்க? வராங்க இல்ல ஜேக் சல்லியா? கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி நண்பர்களே.